எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான செம ஃபன்னான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சுடர் வந்து எழில வந்து ஓட ஓட விரட்டி அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அஞ்சலி பாப்பா வந்து சொல்கிறாங்க, அம்மா நீ முதல்ல வந்து பேக் எடுத்துகிட்டு அப்பா ரூமுக்கு போ, எதுவாக இருந்தாலும் அங்கே போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னைய வந்து அங்கே மாட்டி விடுறதுலேயே உனக்கு அவ்வளோ சந்தோஷமா அப்படின்னோடனே, அங்கே போகாமல் இருக்கிறதுக்கு வேறு வழி இல்லையா அப்படின்னா, வழியெல்லாம் கிடையாது, பேக் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே சுடர் வந்து ரூமுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே எழிலோட கபோர்டை பார்த்துட்டு இருக்கிற எல்லா திங்ஸையும் எடுத்து வந்து கீழே தூக்கி போடுறாங்க. போட்டோன்னே வந்து சுடர் அவங்க ட்ரெஸ்லேருந்து எல்லாத்தையும் தூக்கி மேலே வைக்க ஆரம்பித்தோன்னே, ஆமாம் யாரை கேட்டு வந்து நீ என் கப்போர்டெல்லாம் தொடர அப்படின்னு சொன்னோன்னே, எழில் சார் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் இந்த வீட்டோட மருமகன் முதல்ல தெரியும்ல, தேவையில்லாமல் நீங்கள் என்னடான்னா என்னை வந்து முன்னாடி மாதிரி நினச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டில் உங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை ஈக்குவல் ரைட்ஸ் வந்து எனக்கு இந்த ரூமில் மட்டும் இல்லை இந்த மொத்த வீட்லேயும் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போகட்டும், என் கப்போர்டெல்லாம் நீ யூஸ் பண்ணாத, எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னோடனே, இதில் இந்துவோட பொருள் எல்லாம் பத்திரமா வைக்கணும், அதில் சின்னதாக ஒரு குண்டூசி குறைஞ்சா கூட உன்னை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் எதுக்கு எடுக்க போகிறேன், எனக்கு தேவை என் திங்ஸ் எல்லாத்தையும் கபோர்டில் வைக்கணும். நம்ம ரெண்டு பேரும் வந்து கபோர்டை ரூமை ஷேர் பண்ணிக்கிட்டு கபோர்டில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி, இங்கே இருக்கிறதே ஒன்று தானே, அப்போ நான் வந்து இதை யூஸ் பண்ணி தான் ஆவேன் அப்படின்னு நான் விட மாட்டேன் அப்படின்னோடனே, நான் வேணால் கனகவல்லி இப்போ அம்மா கிட்ட வந்து சொல்லட்டுமா நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னோடனே, நானும் வந்து உங்கள் கூட வந்து சும்மா ஆசைப்பட்டெல்லாம் இந்த ரூமுக்கு வரல, ஏதோ வந்து அம்மா நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உங்கள் கூடலாம் சகிச்சுக்கிட்டு இந்த ரூமுக்கு வந்திருக்கேன், இல்லைன்னா நான் ஏன் உங்கள் ரூம்லலாம் இருக்க போகிறேன் அப்படின்னப்ப, என்ன பண்ணுற அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் கிடையாது, உங்கள் ட்ரெஸ் எல்லாம் தூக்கி ஓரமாக போட்டு என் ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறேன்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் வாஷ் அது இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி திங்ஸ் தேங்காய் எண்ணெய் எல்லாத்தையும் வைக்க ஆரம்பிச்சோன்னே, இது என்ன ரூமில் வந்து இதெல்லாம் தூக்கி வைக்கிற, ட்ரெஸ் மட்டும் வை அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, நான் யூஸ் பண்ணுற எல்லா பொருளையும் தூக்கி இதில் தான் வைப்பேன், நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, ம் இந்த வீட்டோட மருமகன் உங்கள் ஒய்ஃபு, அதை ஞாபகம் வச்சுட்டு பேசுங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லி எழில வந்து கோவப்படுத்தி ஓ ஓரமாக உட்கார வச்சிடுறாங்க. கரெக்டாக எழில் ரூமுக்கு வந்து இந்துமதி வராங்க. வந்து பார்த்துட்டு ஏதோ ஒரு பேப்பரில் மிக தீவிரமாக எழுதிக்கிட்டு இருக்காப்புல, என்னென்னு எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா நாலு மணிக்கு எந்திரிக்கணும், அஞ்சு மணிக்கு யோகா பண்ணணும், ஆறு மணிக்கு எக்ஸசைஸ் பண்ணணும், ஏழு மணிக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு போட்டு ஒவ்வொரு லிஸ்ட்டாக எழுதி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவரை நான் சுடருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருந்து ரொமான்டிக்காக ஏதாவது பேசுவார்னு பார்த்தா இவர் என்ன டைம் டேபிள் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறப்ப சுடர் வந்து கதவை திறந்துட்டு வராங்க. ஆஹா இவ வராலே, இவ கண்ணில் பட்டா நம்ம மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்து வேகமாக போய் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்சிட்டதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து எழில் வந்து சுடரை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு இந்த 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 டைம் டேபிள் போட்டு வச்சுருக்கேன், இது எல்லாத்தையும் தான் என்னோடய ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன டைம் டேபிள் கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்குறாங்க. இதுபடி தான் நீ வந்து இந்த ரூமில் இருக்கணும் அப்படின்னு இந்த ரூல்ஸ்லாம் நீ மறக்காமல் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னோடனே பார்த்தா நாலு மணிக்கு எந்திரி, அஞ்சு மணிக்கு வந்து யோகா பண்ணு, ஆறு மணிக்கு எக்ஸசைஸ் பண்ணு. ஏன் சார் அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா இப்படி வந்து இருக்கிறதுக்கு நான் என்ன ம மனுஷன் சார், அதனால் என்னாலலாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு அந்த பேப்பரை வந்து சைன் போட்டு கொடுப்பியா மாட்டியான்னு எழில் வந்து கோவமாக கேட்டுக்கிட்டு இருக்கப்ப டக்குன்னு கிழிச்சு எழில் மேலேயே தூக்கி போட்டு சுடர் வந்து செம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள் சார், இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது என்னாலலாம், என் ரூமில் வந்து என் இஷ்டத்துக்கு தான் இருக்க முடியும் அப்படிங்கிறப்ப, என்னது ஓ ரூமா, இது என்னோட வீடு சார், அதெல்லாம் போன மாதம், இப்போ வந்து வீடு வந்து நம்மளோட வீடு, ஏன் இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு எந்த அளவு பங்கு இருக்கோ அதே அளவுக்கு உங்கள் பொண்டாட்டி எனக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போர்வையை போத்தி தூங்கிடுறாங்க. இந்த பக்கம் வந்து செம கோவத்தில் வந்து இந்து வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம தீபா கிட்ட. ஆமாம் இப்படி இல்லாமல் வந்து டேபிள் போட்டு வேலை எந்திரிக்க சொல்கிறாரு. ஆமாம் அப்படின்னோடனே, நல்லா வந்து க கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க போங்க உங்கள் தங்கச்சியை, தேவையில்லாமல் அவள் சந்தோஷமாக குழந்தைங்க கூட வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தா, போய் அவர்கிட்ட வந்து இப்படி மாட்டி விட்டுட்டீங்களே உங்கள் தங்கச்சியை அப்படிங்கிறப்ப, இப்படியா ஒரு மனுஷன் இருப்பான், நீங்கள் வந்து முன்னாடியே வந்து கொஞ்சம் அவரை வந்து திருத்தி வச்சிருக்கலாம்ல அப்படின்னோடனே, ரொம்ப ஓவராக பேசாத, என் ஹஸ்பண்ட் மாதிரி ஒரு ஹஸ்பண்டு கிடைக்கிறதுக்கு அவ என் தங்கச்சி கொடுத்து வச்சுருக்கணும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கான காரணம் என்னென்னா, சுடருக்கு வந்து அவன் மேலே வந்து லவ் இல்லாமல் இருக்குது, எழில் மேலே. ரெண்டு பேருக்கும் வந்து லவ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோயேன், இதெல்லாம் சரியாக போயிடும் எல்லா பிரச்சனையும் அப்படிங்கிறப்ப, யார் அவருக்கா, அவர் போய் கடையில் போய் வந்து எனக்கு நாலு ஸ்பூன் கொடுன்னு கேட்டால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அவரெல்லாம் நீங்கள் எப்படி தான் கல்யாணம் பண்ணி இப்படி பசங்களை வச்சு வாழ்ந்தீங்களோ தெரியல அப்படிங்கிறப்ப, என்ன வர வர ரொம்ப மரியாதை தேயுது அப்படிங்கிற பேய் மேடம் உங்களுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்கக்கூடாது நியாயம் எப்படி, பாவம் அந்த சுடர், என்ன சுடர் சுடர்னு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா, வேற என்ன பண்ண சொல்கிறீங்க, உங்கள் தங்கச்சி வந்து எவ்வளோ சந்தோஷமாக இரு, போரும் போரும் நிப்பாட்டு, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தா நாலு மணிக்கு வந்து எந்திரிச்சிட்றாப்புல. ஏஞ்சி ஒவ்வொரு இதாக ஒவ்வொரு மணி நேரமாக வந்து எக்ஸசைஸு யோகா மாறி மாறி பண்ணிகிட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் சுடர் வந்து தூங்க விடாமல் இவர் வந்து கத்திக்கிட்டு இருக்காரா, காதில் வந்து தலானியை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் பரட்டி பரட்டி எந்திரிச்சு பார்க்குறாங்க. கரெக்டாக எழில் வந்து குளிக்க போகலான்னு வர்றப்ப க வேணுன்ட்டே வந்து துண்டை எடுத்துகிட்டு வந்து சுடர் வந்து பாத்ரூம்குள்ளே போய் கதவை லாக் பண்ணிடுறாங்க. ஏய் என்ன பண்ணுற நீ அப்படிங்கிறப்ப, இருங்க சார் இப்போ எல்லாமே பொதுன்னா பொது தான், நான் முதல்ல குளித்து ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் எங்கே வேணாலும் போங்க அப்படிங்கிறப்ப, நீ வீட்டில் தானே இருக்க, நான் வந்து எனக்கு டைம் ஆகி போயிடுச்சு, நான் வந்து ஆஃபீஸ்க்கு போகணும்ல அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், அப்போ நான் குளித்து முடிக்கிற வரைக்கும் நீங்கள் இங்கே தான் வாசலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்து மட்டும் உங்களை எப்படி தான் வந்து சமாளித்தாங்களோ தெரியல, இப்படி டைம் டேபிள் போடுற ஆளை அப்படிங்கிறப்ப, இந்துவை பற்றி தப்பாக பேசாத அப்படிங்கிறாங்க. நான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க, நான் டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ பாட்டு பாடுறியா அப்படின்னு வேணுன்ட்டே வம்பிழுக்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.